அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசி மாதம் சனிக்கிழமை வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். புரட்டாசி மாதம் வந்துவிட்டாலே வீட்டையெல்லாம் சுத்தபத்தமாக வைத்துக்கொண்டு மனதையும் தூய்மையாக்கி இறைவனே கதி என்று முழு மனதார திருமாலை நினைத்து வழிபடுகிறோம். அவருக்கு உரிய இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு சனிக்கிழமையும் ரொம்பவுமே முக்கியமானது. சனிக்கிழமையில் பெருமாளிடம் வேண்டியது கிடைக்க என்ன செய்யணும், எதை செய்யக்கூடாது என்பதை பற்றித்தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். பெருமாள் மட்டுமல்ல, எந்த ஒரு கடவுளாக இருந்தாலும் இந்த ஒரு விஷயத்தை செய்யும் போது இறைவனே நம் முன் காட்சி தருவதாக ஒரு ஐதீகம் உண்டு. இறைவனை அடைவதை தவிர பேரின்பம் இந்த உலகில் எதுவுமே இல்லை என்று ஆன்றோர்கள் சொல்வதையுமே நாம் கேள்விப்பட்டிருப்போம். இறைவனே நம் வேண்டுதல்களுக்கு செவி கொடுக்க ஏழை ஒருவர் செய்த செயலினை இப்போது நாம் ஒரு கதையாக பார்க்க போகிறோம். ஊரிலேயே மிகப்பெரிய செல்வந்தர் ஒருவர் பெருமாள் மீது பேரன்பு கொண்டிருந்தார். அளவு கடந்த பக்தியினால் பெருமாளுக்கு ஒவ்வொரு நாளும் தங்க ஆபரணங்கள், வெள்ளி பொருட்கள், விலை உயர்ந்த ரத்தினங்கள் கொண்டு அலங்காரம் செய்து பட்டாடை உடுத்தி கவசங்கள் அணிவித்து வாசமிகுந்த அற்புத மலர்களை கொண்டு பெருமாளுக்கு அர்ச்சனை செய்து வந்தார். புரட்டாசி மாதம் துவங்கியதும் நாள் தவறாமல் அதிகாலையிலே எழுந்து குளித்து முடித்துவிட்டு சுத்தமாக பெருமாள் முன்பு அமர்ந்து அர்ச்சனை செய்ய தொடங்கி விடுவார். அப்படி முதல் நாள் அர்ச்சனை செய்யும் போது அர்ச்சனை பூக்கள் இறைவனடி சேரும்போது மண் உருண்டைகளாக மாறிப்போனது. பூக்களால் அர்ச்சனை செய்கிறோமே, அது எப்படி மண் உருண்டைகளாக மாறுகிறது என்று செல்வந்தருக்கு ஒரே குழப்பம். ஏதோ பிரம்மை பிடித்தது போல இருக்கிறது என்று நினைத்து அர்ச்சனையை குழப்பத்தோடே முடித்துவிட்டு அன்றைய நாள் பணியை செய்ய கிளம்பிவிட்டார். செல்வந்தர் வேலையில் முழு கவனத்தோடு ஈடுபடாமல் அரைகுறையாக செய்துவிட்டு இரவு வீட்டிற்கு படுக்க சென்றார். எதனால் இப்படி ஆனது என்று தெரியவில்லை. பெருமாளே, நீதான் அதை எனக்கு உணர்த்த வேண்டும் என்று கூறி படுத்துவிட்டார். செல்வந்தர் கனவில் பெருமாள் தோன்றி நாளை ராமனை சந்திப்பாயாக என்று கூறிவிட்டு மறைந்து விட்டார். யார் இந்த ராமன், எங்கிருக்கிறான் என்று செல்வந்தர் சிரமப்பட்டு தேடி கண்டுபிடித்து ராமனை சந்திக்க புறப்பட்டார். ராமன் என்பவர் வயதான ஒரு ஏழை விவசாயி. மண் குடிசையில் அமர்ந்து மண்ணாலான பெருமாளை வைத்து தினம்தோறும் மனதார கோவிந்தா கோவிந்தா என்று வணங்கிவிட்டு வேலை பார்க்க கிளம்பி விடுவார். எதுவுமே அவரிடம் இல்லை என்றாலும் தனக்கென இது வேண்டும் அது வேண்டும் என்று ஒரு நாளும் அந்த ஏழை பெருமாளிடம் வேண்டியதில்லை. கோவிந்தா கோவிந்தா என்று அவரது நாமத்தை மட்டும் நா வறண்டாலுமே ஜெபித்து கொண்டே இருப்பார். அந்த அளவிற்கு பெருமாளின் மீது தூய்மையான அன்பு செலுத்தி வருவதை செல்வந்தன் தூரத்திலிருந்தே வேடிக்கை பார்த்தார். அப்போது ஏழையின் முன் பெருமாள் தோன்றி அருள் புரிந்தார். அந்த கணமே ஏழை விவசாயி மோட்சம் பெற்றார். அப்போதுதான் ஆடை ஆபரணங்கள் விலை உயர்ந்த பொருட்களை கொண்டு சுயநலத்துடன் இறைவனை வேண்டினால் ஒரு பலனும் இல்லை. எதுவுமே நம்மிடம் இல்லை என்றாலும் நமக்கென எதுவும் கேட்காமல் தூய்மையான பக்தியுடன் பெருமாளை வழிபட்டாலே நமக்கு வேண்டியதெல்லாம் அவரே நிறைவேற்றி வைப்பார். ஏழைக்கு மோட்சம் கிடைத்த அந்த நாள் புரட்டாசி சனிக்கிழமையாகும்.
எனவே ஒவ்வொரு purattasi sanikizhamai தோறும் இறைவனின் திருநாமத்தை மட்டும் தூய்மையான பக்தியுடன் எதுவுமே கேட்காமல் வேண்டி பாருங்கள். உங்கள் பக்திக்கு பெருமாளே செவி சாய்ப்பதற்கு ஓடி வருவார். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.